வணக்கம். இன்னைக்கு நாம ஈரான் இஸ்ரேல் இடையே ஜூன் 17, 18, 2025ல அந்த 24 ஹவர்ஸ்ல நடந்த சில முக்கியமான பதட்டமான நிகழ்வுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்த ஆதாரங்களை வச்சு தான் இதை நம்ம அலச போறோம். முக்கியமா எப்படி இத்தனை வருஷமா நடந்த அந்த மறைமுக போர் சட்டுன்னு ஒரு நேரடி மோதலா மாறுச்சுன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா. வரலாற்று ரீதியா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல சண்டை நேரடியா இல்லாம பெரும்பாலும் சிரியா, லெபனான் மாதிரி இடங்கள்ல இல்லனா சைபர் தாக்குதல் மூலமா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட 24 மணி நேரத்துல நடந்த சம்பவங்கள் வந்து அந்த நிலைமை மாறிடுச்சுன்னு காட்டுது. ஒரு புதிய, சொல்லப்போனா ரொம்ப ஆபத்துகரமான கட்டத்துக்குள்ள நாம நுழைஞ்சிருக்கோம்.
ஆமா, அந்த முதல் பெரிய அடியே இந்த சைபர் தாக்குதல் தானே. ஜூன் 17 ராத்திரி ஒரு 11:50க்கு டெசர்ட் சர்பன்ட்னு பேரு வச்சு இஸ்ரேலோட முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல தாக்குதல். இதுல மத்திய வடக்கு இஸ்ரேல்ல கரண்ட், கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப பாதிச்சதா ஆதாரங்கள் சொல்லுது. இதுவே ஒரு பெரிய மூவ்.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சைபர் தாக்குதல் ஒரு ஏதோ தனியா நடந்த ஒண்ணு இல்ல. அது வந்து ஒரு நேரடி மிலிட்ரி ஆக்ஷனுக்கு முன்னாடியோ இல்ல அதோட ஒரு பகுதியாவோ இருக்கலாம்னு தோணுது. அதாவது நேரடி போர் முறைக்கும் இந்த மாதிரி டெக்னாலஜி தாக்குதலுக்கும் உள்ள கோடு ரொம்பவே மங்கிட்டு வருது.
அதுவே பெரிய ஷாக்னா, அடுத்தது ஜூன் 18 விடியற்காலை 2:15க்கு ஈரான் நேரடியா இஸ்ரேலோட நெகேவ் பாலைவனத்து மேல பாலிஸ்டிக் ஏவுகணை வீசுனது. இது முன்னாடி நடக்காத ஒண்ணு இல்லையா? நிறைய ஏவுகணை இடமறிச்சிட்டாங்கனாலும் ஒன்னு ஆள் இல்லாத இடத்துல விழுந்திருக்கு. சரி, உயிர் சேதம் இல்ல. ஆனா ஈரான் நேரடியா அட்டாக் பண்ணது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மிக சரியான பாயிண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈரான் வந்து தாம் பேர்லயே நேரடியா இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்துனது இதுதான் முதல் தடவை. இது மூலமா இனிமே நாங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய ரூல்ஸை ஈரான் செட் பண்ண பாக்குது. இது வந்து தப்பு கணக்கு போடுறதுக்கும் நிலைமை கைமீறி போறதுக்குமான வாய்ப்பை ரொம்ப அதிகமாக்குது.
இதுக்கு இஸ்ரேல் உடனே ரியாக்ட் பண்ணாங்களா?
ஆமா, அதிகாலை 4 மணிக்கே அவங்க சிரியாவில இருந்த ஈரானிய புரட்சிகர காவல் படையோட IRGC தளங்கள் மேல ரொம்ப துல்லியமா ட்ரோன் தாக்குதல் நடத்துனாங்கன்னு இருக்கு. ஆமா, இஸ்ரேலோட இந்த பதில் வந்து அவங்களோட வழக்கமான பாலிசி தான். அதாவது அடிச்சா உடனே திருப்பி அடிக்கணும். ஆனா அவங்க ஈரான் உள்ள போகாம சிரியால இருக்கிற ஈரானியன் டார்கெட்ஸ தாக்குனது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஒரு பக்கம் சரி நாங்க ரொம்ப எஸ்கலேட் பண்ண விரும்பலன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் நேரடியா அடிச்சா பதிலடி உண்டுங்கிற மெசேஜும் ரொம்ப தெளிவா இருக்கு. சிரியா ஒரு முக்கியமான ப்ராக்ஸி போர்க்களமா இருக்கிறது உண்மைதான். ஆனா ஈரானோட இந்த நேரடி தாக்குதல் அதையும் தாண்டி போயிடுச்சு.
சரி, களத்துல இப்படி நடக்கும்போது பேச்சுவார்த்தை அளவுல என்னாச்சு? காலையில 10:30 மணிக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சகம் வந்து கடுமையான சரியான பதிலடி கொடுப்போம்னு எச்சரிச்சாங்க. உடனே 11 மணிக்கு இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகோ எங்க வேணும்னாலும் எப்ப வேணாலும் பதிலடி கொடுப்போம்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகள்லாம் நிலைமை இன்னும் சூடாக்கிருச்சு.
கண்டிப்பா. இந்த ரெண்டு அறிக்கைகளுமே பதட்டத்தை அதிகப்படுத்துச்சு. ஈரான் வந்து நாங்க தற்காப்புக்கு தான் பண்றோம்னு காட்டிக்க முயற்சி பண்ணுச்சு. இஸ்ரேலோட அந்த எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலுங்கிறது ஒருவேளை ஈரான்குள்ளேயே தாக்குவோன்னு மறைமுகமா சொல்ற மாதிரி இருந்துச்சு. இது இன்னும் ஆபத்து தான்.
இந்த நேரத்துல மத்த நாடுகள், அதாவது பெரிய சக்திகள்லாம் என்ன பண்ணாங்க?
அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், ஐநா, சவுதி அரேபியா, ரஷ்யா, சீனா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க சொன்னதா ஆதாரங்கள் சொல்லுது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட அவசரமா கூடியிருக்கு.
ஆமா, எல்லாருமே பதட்டத்தை குறைக்கணும்னு சொன்னாலும் ஒவ்வொரு நாட்டோட நிலைப்பாடும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருங்கன்னு சொன்னாங்க. ரஷ்யாவும் சீனாவும் பொதுவா பேசி வெளியில இருந்து தலையிடாதீங்கன்னு சொன்னாங்க. ஐநா மீட்டிங் நடந்ததே நிலைமையோட தீவிரத்தை காட்டுது. ஆனா பெரிய நாடுகள் கிட்ட ஒருமித்த கருத்து இல்லாததால அதோட தாக்கம் பெருசா இல்ல. அப்போ மொத்தத்துல இந்த 24 மணி நேர நிகழ்வுகளோட அர்த்தம் என்ன? உங்க ஆதாரங்கள் படி ஈரான் இஸ்ரேல் சண்டை வந்து மறைமுக நிலையிலிருந்து நேரடி மோதல்ங்கிற ரொம்ப ஆபத்தான கட்டத்துக்கு போயிடுச்சு. பழைய ரூல்ஸ் எல்லாம் இல்ல போல.
ஆமா, அதோட உடனடி விளைவு மத்திய கிழக்கு முழுசும் ஒரு பயங்கர டென்ஷன் உருவாகியிருக்கு. ஒரு சின்ன தப்பு கணக்கு போட்டா கூட அது பெரிய யுத்தமா மாற வாய்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இது அந்த பகுதியோட ஸ்திரத்தன்மைக்கும் மட்டும் இல்ல, உலக பொருளாதாரம், குறிப்பா எண்ணெய் விலையில கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது ஒரு மாதிரி ஒரு புதிய நார்மலா கூட மாறலாம்.
அப்போ இந்த 24 மணி நேரம் ஈரான் இஸ்ரேல் உறவுல ஒரு முக்கியமான திருப்புமுனைன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ரெண்டு நாடுகளும் இப்படி நேரடியா மோதுற நிலைமைக்கு போனதுக்கும் மத்த நாடுகளோட தலையீடு பெரிய அளவுல வேலை செய்யாததுக்கும் பின்னால நமக்கு தெரியாத அவங்களோட உள்நாட்டு அரசியல் காரணங்கள் என்னவா இருக்கலாம்? இல்ல வேற என்ன காரணிகள் அவங்களை இந்த மாதிரி ரிஸ்கான முடிவுகள் எடுக்க வச்சிருக்கலாம்? இது அடுத்த கட்ட நகர்வுகளை எப்படி தீர்மானிக்கும்? அத பத்தி யோசிச்சு பாருங்க.